வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. திமுக மீது வாரிசு அரசியல் குறித்தான விமர்சனம் பல காலமாகவே முன்வைக்கப்பட்டு வருகிறது. கருணாநிதியின் அக்கா மகன் முரசொலி மாறன், மூத்த மகன் மு க அழகிரி, மு க ஸ்டாலின், கனிமொழி, தயாநிதி மாறன், udhayanidhi stalin வரிசையில் தற்போது inbanithi அரசியலுக்கு அறிமுகமாகவிருக்கிறார். inbanithi பற்றி பலரும் அறியாத தகவல்களை சுருக்கமாக பார்ப்போம். உதயநிதி கிருத்திகா தம்பதியினரின் மூத்த மகனாய் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி சென்னையில் பிறந்தார் இன்பன் என்கிற inbanithi. சென்னையில் உள்ள புகழ்பெற்ற தனியார் பள்ளி ஒன்றில் பள்ளி படிப்பை முடித்தவர் இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் நிதி நிர்வாகம் குறித்து பட்டப்படிப்பு முடித்துள்ளார். பள்ளி பருவத்திலேயே கால்பந்து போட்டிகளில் ஆர்வம் அதிகம் கொண்டிருந்த இன்பநிதிக்கு இந்திய அளவில் புகழ்பெற்ற பல்வேறு கால்பந்தாட்ட பயிற்சியாளர்கள் மூலம் தாய் கிருத்திகாவால் பயிற்சி அளிக்கப்பட்டது. அதன் மூலம் கால்பந்தாட்டத்தில் தேர்ந்த inbanithi பல்வேறு ஃபுட்பால் கிளப்புகளில் சர்வதேச போட்டிகளை விளையாடியுள்ளார். லண்டனில் கல்லூரி பயின்ற காலகட்டத்தில் இன்பநிதியும் ஓர் இளம் பெண்ணும் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியது. எதிர்க்கட்சியினர் பலரும் இது குறித்து விமர்சித்து வந்த நிலையில் அது பற்றி பெரிதாக அலட்டிக்கொள்ளாத கிருத்திகா உதயநிதி, இன்பநிதிக்கு பதினெட்டு வயதாகிவிட்டது, அவரது உணர்வை மதிக்கிறோம், ஆகவே அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் வரம்பை மீறி தலையிட விரும்பவில்லை என்று கூறியது குறிப்பிடத்தக்கது. தற்போது கல்லூரி படிப்பை முடித்து சென்னை திரும்பிவிட்ட inbanithi திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலய வளாகத்தில் இருக்கும் கலைஞர் டிவியின் நிதி நிர்வாகத்தை கவனித்து வருகிறார். மேலும் அமைச்சர் ஆகிவிட்டதால் தனது தயாரிப்பு நிறுவனமான red giant movies தலைமை பொறுப்பிலிருந்து உதயநிதி விலகிவிட்ட நிலையில் தனது மகன் இன்பநிதியை ரெட் ஜெயண்ட் மூவிஸின் தலைமை செயலதிகாரி சிஇஓவாக நியமித்துள்ளார். தற்போது ரெட் ஜெயண்ட் வெளியிட்டு வரும் திரைப்படங்கள் inbanithi பெயரிலேயே வெளியாகி வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் அரசியல் மற்றும் பொது நிகழ்ச்சிகளிலும் தனது தந்தை உதயநிதியுடன் inbanithi பங்கேற்று வருகிறார். கடந்த ஆண்டு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில் உதயநிதி பங்கேற்ற போது இன்பநிதியும் அவரது நண்பர்களும் உடன் சென்றனர். அப்போது மேடையில் இன்பநிதியும் அவரது நண்பர்களும் அமருவதற்காக கலெக்டரும் அமைச்சர் மூர்த்தியும் தங்களது இருக்கையை வழங்கிவிட்டு எழுந்து நின்றது விமர்சனத்தை ஏற்படுத்தியது. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மூலம் பல திரைப்படங்களை தயாரித்து வரும் இன்பநிதிக்கு நடிக்கும் ஆர்வமும் உள்ளது. இதையடுத்து கிருத்திகா உதயநிதி ஏற்பாட்டில் சென்னையில் செயல்பட்டு வரும் கூத்துப்பட்டறை எனும் நடிப்பு பயிற்சி பள்ளியில் சேர்ந்துள்ள inbanithi அங்கு பயிற்சி பெற்று வருகிறார். உதயநிதியின் கடைசி படமான மாமன்னன் படத்தை இயக்கிய புகழ்பெற்ற இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கும் புதிய படத்தில் விரைவில் inbanithi ஹீரோவாக அறிமுகமாக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தனது தந்தை udhayanidhi போன்றே வெள்ளை டிஷர்ட்டில் உதயசூரியன் படம் பொறித்து அரசியல் நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ள துவங்கியுள்ளார் inbanithi. திமுக இளைஞரணி மாநாட்டில் inbanithi முதல் வரிசையில் அமர்ந்திருந்தது பலரையும் கவனிக்க வைத்தது. udhayanidhi stalin பாணியிலேயே திரைப்படம், ஊடகம், பின்னர் தீவிர அரசியல் என்று இன்பநிதியும் வடிவமைக்கப்பட்டு வருவது திமுகவிலேயே விமர்சனத்தை ஏற்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.